வணக்கம். இன்னைக்கு வீடியோல மாசி மாத பலன்கள்ல கும்பராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குங்கிறத நாம இந்த வீடியோல பார்த்துடலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏற்கனவே பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ற எல்லாருமே பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். எந்த ஒரு மாத பலன்களையும் சரி, எந்த ஒரு சிறப்பு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்த்துடலாம். கும்ப ராசி அப்படின்னாலே குறிக்கோளுடன் எதையும் செயல்படணும், குறிக்கோளோடு நம்ம வாழணும் அப்படிங்கிறத ரொம்ப முதன்மையாக நினைத்து செயல்படக்கூடியவர்கள். இந்த கும்ப ராசிக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவுல என்ன பலன்கள் தரும் அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதம் என்ன மாதிரியான கிரக அமைப்பில் மாசி மாதம் பிறக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்கள் ராசியில் உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். அதே மாதிரி சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகுவும் மூன்றாம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிற இந்த அமைப்பில் இந்த மாதம் பிறக்கிறது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் கேது இருக்கிறார். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், செவ்வாய் இருக்கிறார்கள். இந்த கிரக அமைப்பில் மாசி மாதம் பிறக்கிறது. அதே மாதிரி இந்த மாதத்தில் பிற்பகுதியில் வந்து புதனும் சுக்கிரனும் உங்கள் ராசிக்குள் இணைவு பெறுகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த கிரக அமைப்புகளிலும் இந்த கிரக மாற்றத்தையும் வைத்து இந்த மாசி மாதம் கும்ப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். கும்பராசியில் இடம்பெற்றிருக்கும் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதங்கள். அதே மாதிரி சதய நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் நான் சொன்ன பாதங்களும் இடம்பெற்றிருப்பது கும்பராசி. அதுல அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயின் நட்சத்திரம், சதய நட்சத்திரம்ங்கிறது ராகுவின் நட்சத்திரம், பூரட்டாதிங்கிறது குருவின் நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களும் இதன் அதிபதிகளையும் உள்ளடக்கிய கும்ப ராசிக்கு இது ஜென்ம சனி காலம். ஜென்ம சனினா நான் நிறைய யூடியூப்ல பார்த்தேன், நிறைய நியூஸ் பேப்பர்ல எல்லாம் பார்த்தோம், ஜென்ம சனி பாடாய் படுத்தும்னு சொன்னாங்களேன்னு. அப்படி ஒருபோதும் இல்லை. ஜோதிடத்தில் பல விதிகள் இருப்பது போல் பல விதிவிலக்குகள் உண்டு. இது ஜென்ம சனி காலத்தில் மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் ஜென்ம சனி பெரிய அளவிலான பாதிப்புகள் எதையும் தராது. காரணம், மகர ராசிக்கும் அதிபதி சனி பகவான், கும்ப ராசிக்கும் அதிபதி சனி பகவான். அப்படிப்பட்ட தன் வீட்டிற்கு தானே எந்தவித கெடுதலையும் செய்யாத ஒரு கிரக அமைப்பில் சனி பகவான் இருப்பதால் நிச்சயமாக ஜென்ம சனி பனிரெண்டு ராசிகளில் இந்த இரண்டு ராசிக்கு எந்த பாதிப்பையும் தராது. அப்படி பார்க்கும் பொழுது கும்ப ராசி ஆகிய நீங்களும் எந்தவித ஜென்ம சனியின் துன்புறுத்தலுக்கும் ஆளாக மாட்டீர்கள். அதையும் மீறி தொந்தரவு தருது அப்படின்னா நீங்க மனசாட்சிக்கு விரோதமா, இயற்கைக்கு மாறாக மற்றவர்களை ஏமாற்றும் செயலில், மற்றவர்களின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகும் ஏதாவது விஷயங்களில் ஈடுபட்டால், உங்களோட தர்ம சாஸ்திரப்படி நீங்கள் செயல்படாமல் இருந்தால் நிச்சயமாக இந்த ஜென்மச்சனி பாதிப்பை தரும். காரணம், சனி பகவான் நீதிமான், கர்மகாரகன். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்கள் ராசி அதிபதியாக இருந்தாலும் உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்று இருக்கும் பொழுது தன் வீட்டில் இருக்கும் நபர்கள் செய்யும் தவறை திருத்துவதற்கு மிகப்பெரிய சாட்டையை சுழற்றக்கூடியவராக சனி பகவான் இருப்பதால் நேர்மையாக குறுக்கு வழியில் செல்லாமல் எல்லா விஷயத்திலும் சரியாக நடந்து கொள்பவர்களுக்கு இந்த ஜென்ம சனி அள்ளி கொடுத்து விட்டு செல்லும் ஒரு அற்புதமான சனியாக இருக்கும். நீண்ட காலமாக நீங்காத இடியாப்ப சிக்கல்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் உங்களுக்கு தீரும். அதற்கான தீர்வை சனி பகவான் தருவார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு கிரக அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கு. அப்ப இடியாப்ப சிக்கல்னா அந்த இடியாப்பம் தான் வந்து எப்படி ஆரம்பிச்சு எங்க முடிக்கிறதுன்னு தெரியாது. அப்படி ஒரு மீன் ரொம்ப நாள் தீர்க்கலைங்க இந்த சிக்கல், ரொம்ப நாளா இந்த பிரச்சனை எனக்கு தீரல, எப்படி இதை தீர்க்கிறது, எங்க தொடங்குறது, எங்க முடிக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லக்கூடிய எல்லா சிக்கலுக்கும் இந்த மாதத்தில் தீர்வு கிடைக்கும். அப்ப உங்களுக்கு தீராத சிக்கலை நீங்கள் தீர்ப்பதற்கு முன்வர வேண்டும். அதற்கு பேச்சுவார்த்தை நடத்தணும், அதற்கு நீங்கள் முயற்சி செய்யணும். இதையெல்லாம் செய்தால் நிச்சயமாக எவ்வளவு காலம், எத்தனை ஆண்டுகள், எத்தனை மாதமாக நீங்கள் நிலுவையில் வைத்திருந்த சிக்கலும் இந்த மாதத்தில் முடிவுக்கு வரும். அப்படி ஒரு அருமையான கிரக அமைப்பு இருப்பதால் சரியாக பயன்படுத்தினால் கும்ப ராசிக்கு எந்த ஒரு சிக்கலும் இருக்காது. இருந்தாலும் இந்த மாசி மாதத்தில் நிவர்த்தியாகிவிடும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு அதிபதியான குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அவர்தான் தனகாரகனும் கூட. தனஸ்தானாதிபதியும் தனகாரகனுமான குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் உங்களோட பொருளாதார நிலையை உயர்த்துவதற்காக நீங்கள் செய்யும் எந்த முயற்சியும் உங்களுக்கு பலன் தரும். வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் நீங்க ஃபார்வேர்ட் பண்ணி பிசினஸா கன்வெர்ட் பண்ணலாம். ஃபேஸ்புக்ல நீங்க வந்து விளம்பரம் கொடுத்து புது வியாபாரங்கள் எடுக்கலாம். நீங்க உங்க வாடிக்கையாளர்களுக்கு ஏதாவது ஒரு பேம்ப்ளெட்ஸ் கொடுத்து நீங்க வந்து மார்க்கெட்டிங் செய்யலாம். நீங்க எந்த விதமான மார்க்கெட்டிங் யுக்திகளை கையாண்டாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய அருமையான வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு குரு பகவான் தருவார். உடல்நிலையை பொறுத்தளவுல சிறு சிறு தொந்தரவுகள் நிச்சயமாக இருக்கும். அந்த தொந்தரவுகள் பெரிய அளவிலான எந்த பாதிப்பையும் தராமல் இருக்கும். அதனால நீங்க வந்து உடல் பாதிப்புகள், ஒரு தலைவலி, காய்ச்சல்னா அதற்கு அப்போதே மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு சரி செய்து கொள்ள வேண்டும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் நிச்சயமாக திருமண தடை நீங்கிவிடும். நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த வரன் உங்களுக்கு கைகூடி வரும். திருமண தேதி நிறைய பேருக்கு வந்து நிச்சயமாகும். நிறைய நபர்களுக்கு நிச்சயதார்த்தம் நிகழும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாதமாக கும்ப ராசியினருக்கு இந்த மாசி மாதம் இருக்கும். பனிரெண்டாம் இடத்தில் மூன்று கிரகம் புதன், சுக்கிரன், செவ்வாய் இருப்பதால் செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். அப்போ இந்த மாசி மாதத்தை பொறுத்தளவுல செலவுகளை திட்டமிடணும். ஒரு முறைக்கு இரண்டு முறை அல்லது மூன்று முறை யோசித்து எந்த ஒரு செலவையும் செய்யணும். எந்த ஒரு செலவு வந்தாலும் எந்த ஒரு பொருளை வாங்குறதுனாலும் அது சரியான விலைக்கு கிடைக்குதா வேற எங்கேயாவதும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்க செக் பண்ணிட்டு வாங்கணும். இந்த பொருள் இப்ப நமக்கு வேணுமா அல்லது இதை நம்ம இப்ப செயல்படுத்தி தான் ஆகணுமா அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி உங்களிடம் ஒரு பொருளை விற்க வருபவர்கள் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அதை அதிக விலைக்கு வித்துட்டு போயிடுவார். அதனால எச்சரிக்கையாக இதே வந்து பொருளை விற்கக்கூடிய அவரின் போட்டியாளர் யார், அவர் என்ன ரேட்டுக்கு தரார் அப்படிங்கிறத ஒப்பிட்டு பார்த்தால் செலவுகள் குறையும். இல்லை என்றால் கட்டுக்கடங்காத செலவுகள் வரக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய கும்ப ராசியினருக்கு தொழில்ல மராமத்து செய்யக்கூடிய, அதாவது இயந்திரங்களை பழுது நீக்குவது, உங்களோட விற்பனை நிறுவனத்தையோ வியாபார நிறுவனத்தையோ தொழில் கூடத்தையோ நீங்கள் புதுப்பிக்க அல்லது இயந்திரங்கள் ஏதாவது பழுதாக இருந்தால் அதை சரி செய்வதற்கான மாதமாகவும் அதை சரி செய்வதற்கு செலவு செய்யும் மாதமாக இருக்கும். அதே மாதிரி புதிய தொழில்நுட்பங்களை புதிய யுக்திகளை புகுத்துவது அல்லது ஏற்கனவே ஏதாவது ஒரு டெக்னாலஜி வந்து நீங்க வாங்கியிருந்தா அல்லது நவீன டெக்னாலஜியை வந்து நீங்க உங்க நிறுவனத்துக்கு வாங்கி ஏதோ ஒரு காரணத்துல உங்களோட வேலையாட்கள் அதை வந்து ஏத்துக்கிட்டு வேலை செய்யல, அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கலைன்னா இப்போ அவர்களுக்கு மீண்டும் பயிற்சி கொடுங்க. அவங்க கிட்ட மீண்டும் நீங்க பேசுங்க. மீண்டும் நீங்க பெரிய அளவில் செலவு செய்து உங்கள் நிறுவனத்தில் நீங்க வந்து அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பத்தையும் புதிய இயந்திரங்களையும் புதிய யுக்திகளையும் நீங்கள் நடைமுறைப்படுத்தும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். தொழில் வியாபாரத்துல புதிய தொழில்நுட்பத்தை அல்லது புதிய யுக்திகளை நீங்கள் புகுத்தி இருப்பீர்கள். சிலர் வந்து பழைய இயந்திரங்களை கைவிட்டு விட்டு புதிய இயந்திரங்களை நீங்க வந்து வாங்கியிருப்பீங்க. அதை உங்களோட பணியாளர்கள் வந்து அதை ஏத்துக்காம அதை ஆப்ரேட் பண்ண தெரியல, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லி தட்டி கழித்திருப்பார்கள். இது நிறைய இடங்கள்ல நடக்கக்கூடியதுதான். இது ரெகுலரா எல்லா இடங்கள்லயுமே புதுசா ஒண்ணு வரும் பொழுது இப்படி அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். பழைய இயந்திரங்கள், பழைய தொழில்நுட்பங்கள், பழைய யுக்திகளே சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் கம்ப்யூட்டர் இந்த உலகத்தில் அறிமுகமாகும் போது கூட நம்ம எல்லாருமே சொன்னது, கம்ப்யூட்டர் மனிதனை அழித்துவிடும், மனித சக்தியை வந்து நீக்கிவிடும், மனித சக்திக்கு ஜீரோ ஆயிடும், மனித சக்திக்கு மதிப்பு இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு கணினி இவ்வளவு வந்தும் இன்னும் மனித ஆற்றல் அப்படியே தான் இருக்கிறது. அதனால புதிய யுக்திகளை, புதிய தொழில்நுட்பத்தை, புதிய இயந்திரங்களை கொண்டுட்டு வரும்போது பழைய நபர்களை அதை ஏற்றுக்கொள்வதில் சில பின்னடைவுகள் இருக்கும். இப்ப இந்த மாதத்தில் நீங்க அவர்களை மீண்டும் அழைத்து பேசி புரிய வைத்தால் அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள், அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். அப்ப நீங்கள் செலவு செய்து கொண்டுட்டு வந்த தொழில்நுட்பம், யுக்தி, இயந்திரங்கள் உங்களுக்கு நல்ல பலனை தரும் மாதமாக இந்த மாசி மாதம் கும்பராசினருக்கு இருக்கும். அரசியலில் புதிய நட்பு வட்டாரம் கிடைக்கும், புதிய நபர்கள் அறிமுகமாகுவார்கள், புதிய நபர்களால் உங்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை கிடைக்கும். அவர்களால் அந்த ஆலோசனையை நீங்கள் உங்களுக்கு அனுகூலமாக பயன்படுத்தி கொள்ளும் மாதமாக இருக்கும். அதே மாதிரி புதிய நபர்களை வைத்து புதிய திட்டங்களை, புதுவிதமான சில யோசனைகளை நீங்கள் செயல்படுத்தி அதில் வெற்றி அடையும் மாதமாக அரசியல்வாதிகளுக்கு இந்த மாசி மாதம் இருக்கும். இந்த மாசி மாதம் பல்வேறு மாற்றங்கள், முன்னேற்றங்கள், ஏற்றங்கள் தரும். அதே நேரத்தில் பனிரெண்டாம் இடத்தில் மூன்று கிரகம் இருப்பதால் நிச்சயமாக கடுமையான செலவுகள் வந்து உங்களை கண்விழி பிதுங்க வைக்கும். ஆனால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய நவர் கிரகங்களில் உள்ள சனி பகவானை வழிபட்டு வாருங்கள். சுத்தமான நல்லெண்ணெயால் தீபமிட்டு அல்லது எல் தீபமிட்டு வழிபட்டு வந்தால் நிச்சயமாக உங்கள் செலவுகள் குறையும். இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் புதிய நபர்களின் அறிமுகமும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். அதில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய மாதமாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதை முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.